ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த காணொளி ரொம்ப அற்புதமான முக்கியமான ஒரு காணொளி. என்ன அப்படின்னா, இந்த ராகு பகவான் கும்பராசியிலும் கேது பகவான் சிம்ம ராசியிலும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இந்த ராகு பகவான் அப்படியே பின்னோக்கி வரக்கூடிய கிரகம். எல்லா கிரகங்களும் சூரியனை நோக்கி இப்படி சுத்தின்னு இருக்கு, இடமிருந்து வலமாக. ஆனால் இது மட்டும் வலமிருந்து இடமாக இப்படி சுத்தும், ரிவர்ஸில். எப்போவுமே பார்த்தீங்கன்னாலே ஜாதகத்திலே பார்த்தீங்கன்னா ராகு வக்ரம்னு தான் போட்டிருப்பாங்க, கேது வக்ரம் தான் வான்னு போட்டிருப்பாங்க. உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஏன்னா சூரியனோட ஒளியை வாங்கிக்கிட்டு இது வந்து சஞ்சாரம் பண்ணுறது கிடையாது. ஏன்னா சூரியனை நெருங்கி இருக்கிறது சந்திர பகவான், அடுத்தது புத பகவான், அடுத்தது சுக்கிர பகவான். First layer. Second layer பார்த்தீங்கன்னாக்க அடுத்தது செவ்வாய், செவ்வாய்க்கு அடுத்தது குரு பகவான், குரு பகவானுக்கு அடுத்தது சனி பகவான், சனி பகவானுக்கு அடுத்தது ராகு பகவான், ராகு பகவானுக்கு அடுத்தது தான் கேது பகவான். ரொம்ப அற்புதம். அப்படியே சூரியனை விட்டு விலகி இருக்கும். அதனால தான் இருள் கிரகங்கள், சாயா கிரகங்கள், பாம்பு கிரகங்கள்னு சொல்கிறது. இந்த ராகுக்கு பார்த்தீங்கன்னா தலை இருக்கும், உடம்பு இருக்காது. உடம்பு பாம்பு, தலை மட்டும் மனுஷ. கேதுவுக்கு பார்த்தீங்கன்னா கேதுவுக்கு தலை இருக்காது, உடம்பு இருக்கும். அதனால தான் ராகு வந்து யோகக்காரகன், கேது ஞானக்காரகன். யோகக்காரகன் அப்படின்னாலே எல்லா ஜீவராசிக்கும் என்ன இருக்கும்? ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் பிறந்து ஒரு சர்டன் ஏஜ் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் இந்த இனப்பெருக்க உறுப்புகள்லாம் சரியானோடனே அவன் அந்த சந்தோஷத்தை எதிர்பார்க்குறான், அந்த சிற்றின்பத்தை எதிர்பார்க்குறாங்க. கரெக்டா? உடல் மீது ஆசை வந்துடுறது. கரெக்டா? அப்போ இந்த ராகுவுக்கும் அதே தான். மாயக்காரர், யோகக்காரர், அவருக்கு தலை இருக்கு, உடம்பு கிடையாது. அதனால தான் உடம்பு மேலே ஆசை, திருப்தியே அடையாது. உடம்பு மேலே ஆசை திருப்தியே வராது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட் யார்? கேது. கேதுவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு உண்டு, தலை கிடையாது. தலையில் என்ன இருக்குது? மூளை, அறிவு, ஞானம். எதையுமே நம்ம பாருங்கள், புத்திசாலித்தனமாக யோசிச்சோம்னா நமக்கு வெற்றி கிடைக்கும். அவசர அவசரமாக யோசிச்சா தான் வெற்றி கிடைக்காது. அந்த கொடுக்கறது ஞானக்காரகன் கேது.
ஆக இந்த ராகு பகவான் நமக்கெல்லாம் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் கண்டிப்பாக. ஏன்னா எல்லா ஜீவராசிகளும் சிற்றின்பத்தில் ஈடுபாடு உண்டு, கரெக்டா? அப்படிப்பட்ட இதில் இந்த ராகு பகவான் அவரோட நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை, சுவாதி, சதயம். இதில் திருவாதிரை வந்து மிதுன ராசியில் வருது. இந்த மூணு நட்சத்திரம் பாருங்க, உடைபடாத நட்சத்திரம். இந்த கேது பகவானோட நட்சத்திரமும் உடைபடாதது, அஸ்வதி, மகம், மூலம். சில கிரகங்கள் அதேமாதிரி பரணிபூரம் பூராடம் சுக்கிரனோட நட்சத்திரம் உடைபடாத நட்சத்திரம். அப்ப இந்த விஷயத்துல இந்த ராகு பகவான் திருவாதிரை அப்படிங்கும்போது மிதுன ராசியில இருக்கு. அடமண்ட் எப்படின்னா தான் பிடித்த முயலுக்கு மூனேகால், அதுமாரி சுவாதி. அடுத்து சதயம். சதயத்தில் பிறந்தவர் யாரு? மாமன்னர் ராஜராஜ சோழர். அந்த வகையில் ஆளும் திறமை கொண்டது இந்த சதயம். இந்த ராகு பகவான் சதயத்துல தான் வரப்போறார். 4ஆம் பாதம், 3ஆம் பாதம், 2ஆம் பாதம், 1ஆம் பாதம், இப்படி தான் ரிவர்ஸில் தான் நான் வருவார். 1 2 3 4 போக மாட்டார். 3 அப்படி 4 3 2 1. இந்த ராகு பகவான் 23/11/2025 முதல் 31/7/2026 வரைக்கும் சதய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்றார். இந்த சதய நட்சத்திரம் அவரோட சொந்த நட்சத்திரம். ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு குரு பகவானோட பார்வை கிடையாது. 5/12/2025க்கு மேலே குரு பகவானோட பார்வை வரது. அது கிட்டத்தட்ட மே மாதம் ஜூன் மாதம் வரைக்கும் இருக்குது, 2026 வரைக்கும். சூப்பர். இந்த 5/12/2026, அதாவது 23/11/2025 முதல் 5/12/2025 வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எல்லாரும். இந்த ராகு பகவான் சதயம் நட்சத்திரத்தில் அவரோட சொந்த நட்சத்திரத்தில் அருமையான நட்சத்திரத்தில் 23/11/2025 முதல் 31/7/2026 வரைக்கும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அற்புதமான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். கேது பகவான் சிம்ம ராசியில தான் இருக்கார். ஆக இந்த கும்பராசியில் சதயம் நட்சத்திரத்தில் சஞ்சாரிக்கக்கூடிய இந்த ராகு பகவான் யோகக்காரகன் என்னென்ன பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் முதற்கண் நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் புதுசு புதுசாக உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் போடலாம். நீங்களும் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பரிகாரங்களை பண்ண பண்ண ஒரு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். உங்களோட பிரச்சனைகள் தீரும்.
அதே மாதிரி இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப அற்புதம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான மேஷ ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ராகு பகவானின் நட்சத்திர சஞ்சாரம். இது என்னடா புதுசாக இருக்கேன்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, இந்த ராகு பகவான் அவரோட நட்சத்திரமான சதயம் நட்சத்திரத்தில் வர்றது ஒரு பெரிய பாக்கியம், பெரிய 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 பாக்கியம். ஏன்னா அவரோட நட்சத்திரம் அப்படிங்கும்போதே ஓன் வெஹிக்கிள். எப்போவுமே வாடகை வண்டி எடுத்துன்னு நம்ம போகிறது வேற, நம்ம சொந்த வண்டி எடுத்துன்னு போகிறது எப்படி? அது மாதிரி சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறது பெரிய பாக்கியம். அதுவும் இந்த ராகு எங்கே இருக்கார்? கும்பராசியில் இருக்கார். எங்கே? 11ஆம் இடத்துல இருக்கார். 11ஆம் இடம் அப்படின்னாலே அதி அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னா ராகு வந்து 11ஆம் இடத்துல 3, 6, 10, 11 ஆகிய உபஜயஸ்தானங்கள் இருந்தாலும் வெற்றி வாய்ப்பை கொடுத்தே ஆகணும். ஏன்னா ராகு வந்து யோகக்காரகன். யோகக்காரகன் சும்மா இல்லை, எங்கே உட்காந்துருக்காரோ யோகத்தை வாரி வழங்கிட்டு தான் போவார். நீங்கள் புலம்புறது எனக்கு புரியுறது, என்னத்தை யோகத்தை வழங்கினாரோ, நான் இப்போ அடிமட்டத்தில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறது புரியுறது. ஆனால் என்ன, இந்த காலகட்டத்தில் மற்ற கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருந்தாலும் நல்லா கவனிங்க, மற்ற கிரகங்கள் எந்தெந்த இடத்தாலும் இந்த யோகக்காரகன் அதி அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கணும். அதுவும் இப்போ ராகு தசை நடந்துட்டு இருக்கிறவங்களுக்கும் பெரிய பாக்கியம், பெரிய பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கு ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். எப்படிப்பட்ட மாற்றம்? நல்ல ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, மனசுல சந்தோஷம் இருக்கும். அப்படியே சும்மா ஜக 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 ஜகன்னு இருப்பீங்க. முயற்சிகளை மேற்கொள்ளணும். இப்போ உத்தியோகம் அப்படின்னு போனால் உத்தியோகத்தில் நம்மளோட திறமைகளை கொண்டு வரணும். வேகம் வேற, விவேகம் வேற. ஆனால் இந்த இடத்துல விவேகமான வேகம் வேணும். நான் புத்திசாலியாக இருக்கேன், விவேகமாக இருக்கேன் அப்படின்ட்டு வேகமே இல்லாமல் இருந்தால் பிரயோஜனமே கிடையாது. அதேமாதிரி நான் வேகமாக இருக்கேன், விவேகம் கிடையாது அப்படின்னா அதுவும் பிரயோஜனம் கிடையாது. ஆனால் இந்த விவேகமான வேகம் அப்படிங்கும்போது சூப்பர். அதுவும் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் அவரோட சொந்த நட்சத்திரமான சதயம் நட்சத்திரத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். உழைக்க தயாராகுங்கள், கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு உங்கள் வீட்டை தேடி வரும். அற்புதமான ஒரு வாய்ப்பு. உத்தியோகத்தில், தொழில், வியாபாரம் எல்லாத்துலேயுமே ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். இடமாற்றம், வீட்டை மாற்றுறீங்க, அந்த வீட்டை மாற்றினதெல்லாம் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக உங்களுக்கு கிடைக்கும். சில பேருக்கு வீடு மாற்றுறது மைனஸில் போகும்.
நிறைய பேருக்கு நான் பார்த்துருக்கேன், நிறையா ஜாதகர்களுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. எப்படின்னா, ரொம்ப நாளாக ஒரு வீட்டில் இருப்பாங்க, அப்புறம் வீடு மாறும்போது யாருக்காவது உடம்பு முடியாமல் போகும், இல்லை ஏதோ ஒரு இடமாற்றம் கிடைக்கும், அந்த மாதிரிலாம் ஒரு பெரிய மைனஸும் இருக்கும். ஆனால் உங்களுக்கு ப்ளஸ்ஸாக நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா யோகக்காரகன், அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும், பெரிய மாற்றங்கள், முன்னேற்றங்கள். அதுமாதிரி புதுசாக வேலை தேடுறீங்களா, நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கிரகங்களோட பெயர்ச்சிகள்லாம் வேற இருக்குது. குரு பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் உங்களுக்கு 3ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்கார். இப்போ 4ஆம் இடம், 4ஆம் இடத்துல வக்கரகதியிலேருந்து அப்படியே 3ஆம் இடத்துக்கு போயிடுவார். 3ஆம் இடத்துல வக்கரம் நிவர்த்தி அடைஞ்சு அங்கேயே ஸ்தாபிதமாகி அதுக்கப்புறம் 4ஆம் இடத்துக்கு வந்து அதுக்கப்புறம் அதிசாரமாக 5ஆம் இடத்துக்கும் போகிறார். ஸோ ஏகப்பட்ட மாற்றங்கள் அற்புதமாக கிடைக்கும் உங்களுக்கு. ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு ஞானம் கிடைக்கும். அதுமாதிரி இந்த ஞானக்காரகன் எங்கே இருக்கார்? 5ஆம் இடம். 5ஆம் இடம்ங்கும் போதே கண்டிப்பாக குழப்பம் இருக்கும். ஏன்னா புத்திஸ்தானம். இந்த புத்திஸ்தானத்தில் ஞானக்காரகன் உட்கார்ந்தாலே அப்படிதான் புத்தியை வந்து மழுங்கடிப்பார். மழுங்கடிக்கிறதுனா என்னென்னா யோசனையே வராது நமக்கு. யோசிக்கணும், டென்ஷனை குறைக்கணும், குறைச்சிட்டு யோசிக்கணும். அப்போ இந்த ஞானக்காரகன் அருள் புரிவார். அப்போ ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களுக்கு ஒரு ஞானம் கிடைக்கும். என்னென்னா, ஒரு தொழில் விஷயமா நீங்கள் ஒருத்தரை பார்க்க போறீங்க அப்படின்னா அந்த ஆள் வந்து அங்கே இருக்க மாட்டார். நீங்கள் போகிற நேரத்தில் அவர் இருக்க மாட்டார். அப்போ உங்களுக்கு டென்ஷன் ஏறும். என்னடா அது, நம்ம இந்த மீட்டிங்க்கு வரோன்னு சொன்னோம், அந்த ஆள் இல்லை அப்படின்னு. அப்போ என்ன பண்ணணும், டக்குன்னு மாற்றிக்கணும். என்னென்னா டென்ஷனை குறைச்சி கொஞ்சம் புத்திசாலித்தனமாக உட்காந்து, சார் எப்போ வருவாருங்க, என்ன ஏதுன்னு. அது வரைக்கும் இருக்கவே இருக்குது மொபைல், ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, என்னென்னமோ ஆப்லாம் இருக்குது, உட்காந்து பார்த்துட்டு இருக்க வேண்டியது. அவர் வந்தோடனே பார்த்துட்டு போகணும். அப்போ உங்களுக்கு ஞானம் கிடைக்கும். ஞானம் கிடைக்கும் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக இந்த யோகக்காரகனோட ராகுவோட பாக்கியம் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். அதுவும் லாபஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு. ஸோ இந்த ரெண்டு கிரகங்களும் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா ராகு எங்கே இருக்காரோ அப்படியே ஆப்போசிட்டில் தான் கேது இருப்பார். எப்போவுமே சமசப்தம பார்வை, அவங்களுக்கு ஒரே பார்வை தான், 7ஆம் பார்வை. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துப்பாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே ஒரே கிரகம்தான். அப்போ இந்த ராகு பகவான் சதய நட்சத்திரமான கும்பராசியில் இருக்கார், கேது பகவான் சிம்மராசியில் இருக்கார். அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா உங்களோட முயற்சிகளை நீங்கள் விடாமல் செஞ்சுக்கிட்டு வந்தால் ஒரு ஞானம் கிடைக்கும். அந்த ஞானத்தின் மூலமாக ராகு பகவானின் அனுகிரகம் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும், பெரிய மாற்றங்கள் கிடைக்கும்.
ஒவ்வொரு விஷயமும் சரி. அதுமாதிரி தேக ஆரோக்கியம், உடம்பு ஆரோக்கியம் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா எப்போவுமே உடம்பு ஆரோக்கியம் நல்லபடியாக இருந்ததுனாலே நம்ம யோசிக்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்கும். ஒரு உடம்பு நல்லா இல்லை அப்படின்னு பாருங்கள், நம்ம யோசனையும் நல்லா இருக்காது. ஏதோ ஒரு தப்பு தப்பாக தான் யோசிப்போம். இப்போ யோசனை ரொம்ப நல்லா இருக்கும். சரி, இப்போ இந்த நேரத்தில் கண்டிப்பாக நீங்கள் வந்து புற்றுக்கோயில் போயிட்டு வாங்க. எல்லா இடத்துலையும் புற்றுக்கோயில் இருக்குது. அதாவது இந்தியா முழுவதும், ஏன்னா நான் ஒரிசாலேயே நான் பார்த்துருக்கேன், புற்றுக்கோயில் இருக்குது. ஸோ எல்லா இடத்துலையும் புற்றுக்கோயில் இருக்குது. புற்றுக்கோயில் போயிட்டு அம்பாள் வழிபாடு பண்ணுங்க, நாகர் வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா நாக கிரகங்கள் தான் இது, சர்ப்ப கிரகங்கள். ஸோ நாகர் வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப அற்புதம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக போயிடுங்க. ஸ்டார்டிங் ட்ரபிளே இருக்கக்கூடாது. போயிட்டு வழிபாடு பண்ணுங்க, அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே ராகு பகவான் சதயம் நட்சத்திரத்தில் அமர்ந்து அதி அற்புதமான பலன்களை உங்களுக்கு வாரி வழங்குவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.